Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஃபில்லிங்கான ஒரு மாலை உணவு எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, இன்னும் வேணும் வேணும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 6 பாதாம் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் செவர வறுத்துக்கங்க. நெய்யில் வறுக்கிறப்ப நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ரொம்ப செவந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறினதும் அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு செகப்பவல் சேர்த்துக்கங்க. 2 கப் அளவுக்கு செகப்பவல் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இதை லைட்டாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சிடாமல் லைட்டாக கொரகொரப்பாக ரவை பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அரைச்சி எடுத்த அவல் பொடியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இப்போ அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை, பாதாம், உளுத்தம்பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து இதையும் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய அரைச்சிட வேண்டாம். லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதையும் அவல் பொடியோடு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட அவல் எடுத்தோம்ல அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதிகமாக தண்ணீர் சேர்த்திங்கன்னா ரொம்ப உருண்டை உருண்டைகளாக ஆகிடும். அதனால் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து இது மாதிரி கலந்து விட்டிங்கன்னா தண்ணி உறிஞ்சி நல்லா அவல் பொடி சாஃப்டாக ஆகிடும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக புட்டு மாவு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ இதோட அரைக்கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. நான் தேங்காவில் கருப்பு பகுதியை எடுத்துகிட்டு வெள்ளை பகுதி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அதையும் கலந்துக்கங்க. நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப சுவையாகவும் இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா எல்லா இடமும் பரவுற மாதிரி கலந்து எடுத்துக்கங்க. இந்த மாவை நீங்கள் புட்டு மேக்கரில் இல்லை கப்பில் கூட இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு நான் குழி கரண்டி எடுத்திருக்கேங்க.
குழம்பு கரண்டி தான் எடுத்திருக்கேன். அதில் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே துருவின தேங்காவை மேலே அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. அழுத்தி விட்டு இதை அப்படியே நீங்கள் இட்லி பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அடியில் இட்லி பிளேட்லேயும் வச்சுருக்கேன். இப்போ மேலே இட்லி பிளேட்டில் இது மாதிரி வரிசெல்லாம் அடிக்கிடுங்க. லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். நெய் எண்ணெய்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ இது மாதிரி இட்லி பிளேட்டில் அடுக்கிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்ல கம கம கமன் மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான மாலை உணவு ரெடி. இப்போ இதுலேருந்து அப்படியே வெளியே எடுத்து பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு நல்ல ஹெல்த்தியாக ஃபில்லிங்கான மாலை உணவு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்த உடனேவே எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான சுவையில் மாலை உணவு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், வெந்த உடனே தேங்காய்லாம் நல்லா ஒட்டி பிடிச்சி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒன்று போட்டு காட்டுறேன். எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து நல்ல மணமாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். எப்போவும் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நான் சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.